நீனே வச்சிருக்க அப்புறம் எல்லாம் ஒண்ணு தானே உண்மையில பாருங்க திரைப்படமும் பாட்டு சீரழிக்குதுன்னு பேசுறாரே உண்மையிலேயே ஒரு திருமண விழா வந்த உடனே எங்களுடைய திரைப்பட பாட்டை போட்டு தானங்க அந்த மணமகளும் மணமகளையும் வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க அது உண்மையில மணிக்கெல்லாம் டானு எந்திரிச்சிருவார் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்பதான் தெளியும் போல இருக்கு அப்படி கிடையாதுங்க ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு அதான் விதி பலன் அப்படியே ஏழு மணிக்கு எந்திரிச்சு தங்க குட்டியே அப்படிம்பாரு அது தெரியல எங்க மாமியார் சொல்லுவாங்க பன்னி குட்டியே தங்க குட்டிங்கிறாம்பாரு அப்படி அவனுக்கு இதுதான் முருகேன தங்க திரைப்படத்துல சொன்னோம்ல அதை நம்புனாங்கல்ல எல்லாரும் இப்படித்தான் முருகன் இருப்பாரு அப்படின்னு உண்மையிலே பக்தியை கூட திரைப்படத்துல தானங்க அழகா சொன்னோம் பக்தி இல்லாத ஊரும் பக்தி இல்லாத நாடு வாழ்க்கையில் செம்மை அடைந்தது கிடையாது நடுவர்களே ஒரு அப்படிப்பட்ட பக்திய கூட மக்கள் எல்லாருக்கும் புரியறது மாதிரி காட்டணும்னா எங்க திரைப்படம் சொன்னிச்சு அது உண்மை உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனிக்கில் படிக்க பார்க்க

சட்டிமன்ற பேச்சாளர் அபுசார் அவர்களுக்கு உடனடியாக ஏ பாசிட்டிவ் ரத்தம் தேவைன்னு போட்டாதான் வரும் அப்படி ஒண்ணும் தேவையில்ல நான் காலையில அஞ்சரைக்கு போனா ரத்தம் வேணும்னா ரெண்டு ஆட்டு ரத்தம் கொடுப்பேன் ஆனா உண்மையில நடுவர் அவர்களே ஒவ்வொரு வீட்டிலையும் பாருங்க எந்த வீட்டிலயாவது செல் இல்லாம இருக்காங்க இல்ல பல்லு இல்லாத பாட்டிய கூட பாக்கலாம் ஆனா செல் இல்லாத பாட்டிய என்னைக்கு பாக்க முடியாது நீனே வச்சிருக்கேன் அப்புறம் எல்லாம் ஒண்ணுதானே உண்மையில பாருங்க திரைப்படமும் பாட்டு சீரழிக்குதுன்னு பேசுறாரு உண்மையிலேயுமே ஒரு திருமண விழா வந்த உடனே எங்களுடைய திரைப்பட பாட்டை போட்டு தானங்க அந்த மணமகளும் மணமகளையும் வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க அது உண்மை குடும்பம் ஆரம்பிக்க போதே திரைப்பட பாட்டு போட்டு தான உள்ளே வர்றாங்க அப்ப கூட எப்படி இருக்கும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் நடுவர் அவர்களே இந்த பாட்டு எப்படிங்க திரைப்பட பாட்டு வந்து எப்படி மக்களை கடுத்துதுன்னு சொல்லலாம் அது மட்டும் கிடையாது இப்ப சார் பட்டிமன்றத்துக்கு கூப்பிட்டீங்க அவரை எப்படிங்க கூப்பிட்டீங்க பட்டி

அது வேறு வேலை இருக்குது வேறு ஆள்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்ல மாட்டேன் வேறு வேலை இருக்குது தேதி வேறு ஒரு அமைச்சிருக்கேன் ஆனால் நான் போகலை தான் இருப்பேன் ஆனால் நீ பிளான் என்ன பிளான் ப்ளான் தேதி வேறு மாதிரி இருக்குது சார் பன்னெண்டு ஊர்தியாக வந்துடுறேன் சார் பன்னெண்டு வர மாட்டேன் அன்றைக்கி தான் சொல்லுவோம் இந்த புராடு பண்ணுறதும் அதில் தான் பண்ணுறாள் ஆனால் உண்மையில் நடுவரவர்களே வாசல் வழியாக வந்ததெல்லாம் ஒரு காலம் இன்னைக்கு ஒவ்வொரு தடவை வாட்ஸ்அப்பில் செல்லு மூலியமாக வந்து பேசி பழகிக்கிட்டு இருக்கோம்னா அது இந்த அது உண்மை

நீனும் உன் பொண்டாட்டியும் ஹனிமூன் போய்ட்டு வாங்கடா போயிட்டு ஏழு அதிசயத்தை உன் பொண்டாட்டியிட்ட காட்டிட்டு வாடா அப்படின்னாரு எங்க அத்தா எப்படி தெரியும் என்ன தெரியுமா பண்ணாரு ஏழு அதிசயம் ரெண்டு லட்சத்தை மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு சென்னையிலே ஒரு ரூமை போட்டுட்டு ஜீன்ஸ் படம் பார்க்க கூட்டிகிட்டு போயிட்டாருங்க அதுல ஏழு அதிசயம் வரும்ல இதுதாண்டி ஏழு அதிசயம் அப்படின்னு காட்டிட்டு கூட்டிட்டு வந்துட்டாரு நடுவர் அவர்கள் ஆமா ஆமா ரெண்டு லட்சம் செலவு பண்ணி உன்னை கூட்டிட்டு போறதுக்கு அவன் சும்மா இருந்திருக்கலாம் ஆனா உண்மையில நடுவர் அவர்களே அப்படியெல்லாம் ஒரு சீர்திருத்தமான திரை இசை பாட்டு இருக்கும் எப்படிங்க சீரழிக்கும் ஒவ்வொரு குடும்பத்திலயும் அப்படி மகிழ்ச்சியா கொஞ்ச நேரம் இருக்கணும்னா திரைப்படமும் பாட்டையும் கேட்கணும் கேட்கும் பொழுது எப்படி அந்த வாழ்க்கை இன்னைக்கு தெரியுமா கேட்டா தூக்கம் வரும் ஆமா அந்த வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும் எப்படி இருக்கும் தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் ஆஹா ஆனா உண்மையில நடுவர் அவர்களே அந்த காலத்துல ஒரு காலத்துல எல்லாம் வந்து குழந்தைக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு பிசைஞ்சு அப்படி நிலாவை காட்டி ஊட்டுவாங்க சாப்பாடு தம்பி அந்த நிலவ பாரு சாப்பிடு அப்படின்னு ஊட்டினாங்க ஆனா இந்த காலத்துல எல்லாம் நிலவெல்லாம் காட்ட வேணாம் புள்ளைகிட்ட செல்போன குடுத்து அழகா பாத்துக்கிட்டு ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கைய ஜாலியா என்ஜாய் பண்ற ஒரு சின்ன குழந்தை தானே உண்மை இந்த காலத்துல போய் நீ போய் கருத்து சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படி செல்லுல போட்டு விட்டு தம்பி ஜி சி சாப்பிடுவாங்க அன்னைக்கு ஒரு அம்மா செல்ல படத்தை போட்டுக்கிட்டே அந்த பிள்ளைக்கு சோறு ஓடுது சாப்பிட்றா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு தப்ப தம்பி பார் பார் பாருன்னு இது செல்ல பார்த்துக்கிட்டு வாயில் வைக்கிற போது மூக்கில் விட்டுக்கிட்டு இருக்க அவனுக்கு அதையும் சந்தோஷமா சாப்பிடுற இது பரவாயில்ல அன்னைக்கு ஒருத்தர் பிரிக்கி படிக்கிறான் அந்த அம்மா யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டு அவனுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கு செல்ல காட்டிட்டு சாப்பிட ஆட்டோ வந்துருச்சு ஏத்திட்டு போறதுக்கு பயல ஸ்கூலுக்கு சாப்பிடுன்னா ஆட்டோக்காரன் வாயில வைக்கிறது அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அவன் சொல்கிறான் எப்போதுமே நான் கால் மணி நேரம் சீக்கிரம் வந்துடுவேன் சார் ஏன்டா அம்மா நல்லா சோறு ஓட்டுவேன் சார் பிடிக்கிறான் ஆனால் உண்மை எனக்கு சந்தேகம் என்ன சந்தேகம் காலத்தில் ஃபோனே இல்லாத என்ன சொன்னான் அது பல வித்தைகள்லாம் பண்ணி பல சித்தைகளெலாம் வேலை பண்ணணும் ஆமாம் ஆனால் உண்மையெல்லாம் நடுவர்றவர்களே இப்ப உங்க மனைவி ஒரு உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க உங்க மனைவி சாப்பாடு போடும்போது அந்த தட்டில் முடி கிடந்துருச்சுன்னா உங்களுக்கு கோர்மா வராதா வரா வரும் ஏ என்னடி முடி கிடக்கு சோறத்தில் அப்படின்னு திட்டுவேன் ஆனா நான் எங்க அத்தானுக்கு சாப்பாடு போடும்போது தட்டுல முடி கிடந்தா எங்க அத்தன் பட மாட்டாருங்க ஆமா அந்த முடிய பாப்பாரு என்ன பாப்பாரு என்ன பாப்பாரு முடிய பாப்பாரு அப்படி வச்சுக்கிட்டு சொல்லுவாரு பாருங்க ஹை குயின் அப்படின்னு பாரு ராணி நீயோ எஸ் எஸ் ஹாய் குயின் இந்த முடி இந்த தட்டுல இருந்தாலும் அளவு தலையில இருந்தாலும் அழகுடி தங்கம் அட சோறு தின்ன இழுது ரெண்டு புட்டாமல அவன் திருந்துவான் இவன் உன் முடி தலையில் இருந்தாலும் அழகு இந்த இலையில் இருந்தாலும் அழகு இன்னும் கொஞ்சம் பிச்சு வைவே அப்படிம்பா மாமல இருக்க அதுதான் நடுவர் அவர்களே ஒரு குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சந்தோஷம் இருக்கணும் அப்படி சந்தோஷம் இருக்கும் போது திரைப்பட பாட்டை கேட்கணும் திரைப்படத்தை பார்க்கணும் பொண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிட்டு போகணும் இதெல்லாம் இருந்தா குடும்பம் சந்தோஷமா இருக்கும் பொண்டாட்டிய சினிமாவுக்கு கூட்டிட்டு போனா தப்பா நீதான கூட்டிட்டு போதானே சொல்றா அதுக்கு போய் எங்க ஊர்ல கட்டி வச்சி வச்சு சார் பொண்டாட்டி குடி பண்ணக்க என்ன அடிக்கிறாங்கப்பா யாரு பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டி உங்க பொண்டாட்டிய குடிட்டு போன நீங்க அவ ஊருக்கு போயிட்டா நானே ஒன்றுத ஆனா உண்மையில நடுவர்களே ஒரு வாழ்க்கைய ஜாலியா என்ஜாய் பண்ணணும்னா எங்க திரைப்பட பாட்ட கேட்டாலே வாழ்க்கை ஜாலியா இருக்கும்ங்க அப்படியே அப்ப கூட எப்படி தருமா இருக்கும் அப்படி பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரியே இருக்கும் ஆஹா ஆஹா ஆனா உண்மையில நடுவர்களே உங்க மனைவி எல்லாம் காலையில எத்தனை மணிக்கு தூங்கி எந்திரிப்பாங்க எத்தனை மணிக்கு எந்திரி நாலு மணிக்கு நாலு மணி ஆனா தமிழ்நாட்டிலே காலையில அதிகாலை மூணு மணிக்கு எந்திரிக்கிற ஒரே பொம்பளை பிள்ள நான்தான் நடுவர் அப்படியா ஆமா என்ன காரணமோ உண்மையிலே பாருங்க அதிகாலை மூணு மணிக்கு நான் எந்திரிச்சு தானே எழுப்பி விட்டுட்டு நான் படுத்துக்குவேங்க நல்ல ஆனா எங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தாங்க பாப்பேன் எப்படி தருமா பாப்பேன் எங்க அத்தா காலையில எந்திரிச்சு வாச தெளிச்சு சாப்பாடு குடுத்து இட்லி போட்டு எல்லாம் செய்வாரு அசையில தெரியுது சாப்பாடு வாயில ஊட்டி வச்சு வச்சு நீ சாப்பிட்டு வருவேன் ஆனா உண்மையெல்லாம் நடுவர்களே உண்மையில எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷன் பாக்க முடியாதுங்க மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாரு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு தெளியும் போல இருக்கு அப்படி கிடையாதுங்க

உண்மையிலே நடுவர் அவர்களே திரைப்படமும் பாடலும் என்னைக்குமே சீரழிக்கிறது இல்லைங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்கா திரைப்பட பாட்டும் தான் நடுவர் அவர்களே உண்மையில பாருங்க எங்க பெண்கள்லாம் அழகா அப்படி மேட்சுக்கு மேட்சா டிரஸ் போட்டுருக்காங்க ஆமா ஏன் தெரியுமா பெண்கள் மேட்ச்க்கு மேட்சுக்கு டிரஸ் போட்டுக்குறோம் ஏன் பெண்கள் மேட்சுக்கு மேட்சா டிரஸ் போடுறாங்க கட்டுன புருஷனா தான் மேட்சா இல்ல போட்டுக்கிற ட்ரெஸ் கொஞ்சம் மேட்சா இருக்கிறது வேணும் தாங்க நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல ஏன் போடுறது இல்லை கட்டுனதும் மேட்சா இல்லை கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு நான் அங்கே வாட்டில் போயிட்டே இருப்போம் அவ்வளோதான் தான் எங்கள் செட்டு நிறையா இருக்கு இவ்வளோ பேச்சு பேசினாரில்ல அது சார் பொண்டாட்டியெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறீங்க நீங்க ஆண்கள்லாம் டெய்லி பொண்டாட்டியை பாத்து காலையில எந்திரிச்ச உடனே ஏய் பேஸ்ட் கொண்டாடி பிரஸ் கொண்டாடி துண்டு கொண்டாடி இட்லி கொண்டாடி சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறீங்க என்னைக்காவது எங்க பெண்கள் மனைவி மார்கள் இருந்தாரா காப்பி அது உன் புருஷன் போய் சொல்லு இவெல்லாம் பாவம் அவன் போய் முக்கா தூக்கத்தில் அவனை போய் கிளப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி இருக்கமா நடுவர் அவர்களே அத சொல்லி விட்டியா திரைப்படத்தை பார்த்து சொன்னமா இல்ல செல்போனை பார்த்து சொன்னமா குடும்ப அழகா அன்னைக்கு பண்ணிகிட்டு இருக்கோம்லங்க உண்மையிலே பாருங்க அண்ணனைக்கு வெளிநாட்டுல நடக்கக்கூடிய செய்தியை அழகா டிவில பாக்குறோம்ல அது எப்படி கெட்டு போறது பொருளா இருக்கும் டிவி கேக்குறேன் எப்படி சீரழிக்கிறது மாதிரி இருக்கும் வாழ்க்கைங்கிறது நடுவர் அவர்களே ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது குடும்பமுங்க அப்படிப்பட்ட குடும்பத்துல ஒரு திரைப்பட பாட்டு இருக்கிறதுனால எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும் தெரியுமா வாழ்க்கையில இரவுக்கும் பகலுக்கு இனி என்ன வேலையா இருக்கும் உண்மையிலேயே போன வாரம் பாருங்க எங்க அத்தா வந்து வேர்க்க விறுவிறுக்க முடியாது என்ன பிரச்சனை இப்படித்தான ஆணு பதறி போய் யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க முடியாதுங்களே அப்படின்னு கேட்டேன் என்னைய ஒரு நாய் துரத்திருச்சு அப்படின்னு அப்புறம் என்னாச்சு நாய் துரத்திருச்சா எங்கேயாவது கடிச்சிருச்சா தான் அப்படின்னு கேட்டேன் கடிக்க முடியாந்துருச்சுடி உங்ககிட்ட ஆதார கடை காட்டணி திரும்பி போயிடுச்சுடி அப்படின்னு அது உண்மை யார் யாரெல்லாம் அழகாக இருக்கம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்க வீட்டில் உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க உங்க கருவம் கலைஞ்சிரும் ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே முருக முருகப்பெருமான நேரடியாக பார்த்துருக்கீங்களாங்க அப்படியா இல்லைம்மா எந்த தெய்வத்தையும் நான் நேரடியாக பார்த்ததில்லை. சினிமாவுல பாத்திருக்கீங்களா? சினிமாவுல பாத்திருக்கேன். அப்புறம் எப்படிங்க பார்க்கலன்னு நீங்க சொல்லலாம். எங்க சினிமாவுல பார்க்குற முருகனுக்கு நேரா பார்க்குற முருகனுக்கு வித்தியாசம் இல்லங்க. இதுதான் முருகேனா? அந்த திரைப்படத்துல சொன்னோம்ல அத நம்புناங்களே எல்லாரும். கண்டிப்பா. இப்டிதான் முருகன் இருப்பாரு அப்படினே. உண்மையிலேயே பக்தி கூட திரைபடத்துல தானங்க அழகா சொன்னா பக்தி இல்லாத ஊரும் பக்தி இல்லாத நாடு வாழ்க்கையில் செம்மை அடைந்தது கிடையாது நடுவர் ஒரு அப்படிப்பட்ட பக்தி கூட மக்கள் எல்லாருக்கும் புரியறது மாதிரி காட்டணும்னா எங்க திரைப்படம் சொன்னுச்சு. அது உண்மை. தான் வந்தது பழமொழி சொல்லுவாங்க நடுவர் அடி போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படிம்பாங்க நாம நினைச்சுக்கிட்டு அவனை ரெண்டு சாத்தி விடுறா அப்பதான் அவன் வலிக்கு வருவான் ஆனால் அர்த்தம் வேண்டுதல் வேண்டாமையில் இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில விருப்பு வெறுப்பு இல்லாதவன் இந்த இறைவனின் திருவடியை நினைக்கின்றவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் இல்லை மச்சா மாமே சொந்த பந்தோ எல்லாம் நம்ம கிட்ட சில்ற காசு இருக்கிற வரைக்கும் கும்பிடு போடுவாங்க ஆனா கடைசி வரை நம் கூட வருவது இந்த இறைவனுடைய திருவடிதான் என்பதை அழகாக படம் பிடிச்சு அந்த திரைப்படத்துல காட்டியிருக்கோம்ல ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே ஒரு பக்தியா இருந்தாலும் குடும்பமா இருந்தாலும் காதலா இருந்தாலும் திரைப்படமும் பாட்டும் நல்லதா சொல்லி இருக்கு நடுவர் அவர்களே உண்மையில எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சு கூட்டிட்டு போவார் சென்னையில இருக்கே அதனால பீச்சு கூட்டிட்டு போவார் ஆமா அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலைய வருடி விட்டு இந்த நாலு வரை கவிதை சொல்லுவார் பாருங்க

ஆகவே நடுவர் அவர்களே என்னைக்குமே சின்ன திரை செல்போன் டிவி இவை அனைத்துமே ஒவ்வொரு குடும்பத்தையும் மக்களையும் சரி கொண்டிருக்கின்றன என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆகா ஆகா பண்பாடு கலாச்சாரம் ஒழுக்கம் பக்தி முதல் கொண்டு அனைத்தையும் இந்த திரைப்படங்களும் பாடல்களும் கொண்டு தான் இருக்கிறது பண்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது என்று அழகா சொன்னாங்க உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் டுவெண்டி ஃபோர் இன்டூ செவன் ஆப் டவுன்லோட் கிங் ஃபோர் இன்டு செவன்